Edappadi Palaniswami நேற்றைக்கு கொடுத்த ஒரு பேட்டியில வந்து பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்காரு. குறிப்பாக வந்து செங்கோட்டையனை வந்து எப்போ கட்சியிலேருந்து நீக்குவீங்க அப்படின்னு கேட்கும்போது தலைமை முடிவு செய்யும் அப்படின்னு சொல்லி, இவரு தான் தலைமையே, தலைமை முடிவு செய்யுங்கிற ஒரு கருத்தை சொல்லி ஆச்சரியப்பட வச்சிருக்காரு. இப்படியான சூழலில் இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய டெல்லி பயணம் எதற்காக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை ஒப்புக்கொள்கிறார். என்னன்னா, அதிமுகவுடைய தேசிய தலைமை பாஜக தான் அப்படிங்கிறத அவரே வந்து ஒத்துக்கிறார். நம்ம பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவோம், ஒரு அரசுன்றது வந்து இறையாண்மையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம், சாவரிங் அத்தாரிட்டியோட இந்தியா இருக்கணும்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது, நம்ம இண்டிபெண்டாக இருக்கணும்னு சொல்றது. அரசுக்கு மட்டும் பொருந்தது கூடியதல்ல, அரசியல் கட்சிக்கும் பொருந்தும். அது ஒரு அரசியல் கட்சியும் மற்ற கட்சியை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. ஒரு முடிவு எடுக்கணுமா இன்னொரு கட்சியை கேட்டு எடுக்கணும், இல்லை ஒரு யாராவது ஒருத்தர் நீக்கணுமா அதில் இன்னொரு கட்சியோட இன்ஃப்ளூயன்ஸ். இப்படி ஒரு அரசியல் கட்சி ஒரு சாவரிங் ஃபங்க்ஷனோட இயங்க முடியலன்னா அந்த அரசியல் கட்சி வந்து ரொம்ப நாள் வந்து உயிர்ப்போடு இருக்காது. இப்போ ஜெயலலிதா அம்மையாருடைய வந்து அவங்களுடைய ஹைக் அப்படிங்கிறது என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியை வந்து ஒரு வளர்ச்சி நாயகனா வந்து எல்லா மீடியாவும் ஆர்டிஃபிஷியலாக போர்ட்ரேட் பண்ணும்பொழுது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, தமிழ்நாட்டுக்கு இந்த லேடி போதும் மோடி வேணாம் அப்படிங்கிறது தான். ஆனால் அவங்க போனதுக்கு அப்புறமா அவங்களுடைய சகாக்கள் வந்து எங்களுக்கு மோடி தான் எங்களுடைய டேடி அப்படின்னாங்க. ஸோ அப்போ இந்த நிலைப்பாடு இருக்குது இல்ல, அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய அந்த நிலைப்பாடு என்னன்றதுன்னா, அவங்க யாருமே ஆளுமை மிக்க ஒரு தலைவர்களா பயிற்சி பெறல.
இல்ல, அதை ஜெயலலிதா இருக்கும் போது சொல்லியிருக்கணும், லேடியா மோடியான்னு கேட்டு கேட்டபோது
அப்படி அப்படி சொல்ல முடியாது. அப்படி சொன்னான்னா இப்போ அந்த அம்மையா அந்த அம்மையார் இருக்கும் பொழுது தன்னுடைய சொந்த மகளுடைய திருமணத்துக்கு கூட போக முடியாம வந்து அவங்களோட அரெஸ்ட் ஆனவங்களாம் நம்மளால பார்க்க முடியுது,
அப்பா இளவுக்கு போகாம இருந்தவங்களாம் இருந்தாங்க.
இருந்திருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரியான அந்த மாதிரியான முடிவுகள் அவங்க இருக்கும்போது இவங்களால எடுக்கவும் முடியாது. இந்த இடத்துல தான் எடப்பாடி பழனிசாமி டிஃபர் ஆகுறாரு. அதாவது ஒரு அரசை எதிர்த்து ஓபிஎஸ் வந்து வாக்களிக்கிறார், பதினோரு எம்எல்ஏ வந்து இந்த ஆட்சிக்கு எதிராக ஓட்டு போடுறாங்க, அவங்க மேல இவர் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. ஜெயலலிதா அம்மையார் தன்னுடைய எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்க கிட்ட பேசினாலே, கை குலுக்குனாலே, சிரிச்சாலே அவங்களை கட்சியில தூக்கிடுவாங்க.
ஆமா,
நீ அரசுக்கு எதிராகவே வந்து ஓட்டு போட்டிருக்க, அப்போ உன் மேல அவன் நடவடிக்கை எடுக்க முடியலன்னா அப்போ ஓபிஎஸ்க்கு பின்னால யார் இருக்கிறது? அந்த பதினோரு எம்எல்ஏ. அந்த பதினோரு எம்எல்ஏ பின்னால யார் இருக்கிறது? அமித்ஷாவும் பிஜேபியும் இருக்குது. இப்போ அந்த பயம் தான் இவருக்கு அவங்கள வந்து முடிவெடுக்க முடியாம. அப்போ அதான் சொல்றேன், இவர் வந்து ஒரு டிபெண்ட் லீடரா இருக்கிறார், இவர் வந்து இண்டிபெண்ட் லீடரே கிடையாது. அப்போ பாஜகவுடைய அந்த கேரக்டர் இருக்குல்ல, இது இந்தியா முழுவதும் இப்படிதான் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் எங்க தலைவர், எங்க மரியாதைக்குரிய எங்களுடைய கட்சி தலைவர் தலைவர் திருமா அவர்கள் சொன்னார், அதிமுகவை வந்து பிஜேபி விழுங்கி கொண்டிருக்கிறது, உங்க உங்களை அவங்களுடைய டார்கெட்டே இங்க வந்து திமுக கிடையாது, அவங்க டார்கெட் நீங்க தான் அப்படின்னு சொல்றாரு. இதை சொன்னதுக்கான ஒரு நோக்கம் என்னன்னா, நம்ம கிட்ட ஒரு டேட்டா இருக்கு. என்ன டேட்டானா, பிஜேபி வந்து இந்தியா முழுவதும் எப்படி வந்து ஆக்குபை பண்ணிருக்கு, நம்பர் டூல இருக்கிறவங்களை வந்து அழிச்சிட்டு அவங்க ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல அருணாச்சலம் பிரதேசில் காங்கிரஸ் இருபத்தி நாலு இடங்கள் ஜெயிச்சாங்க, பிஜேபி பதினோரு இடத்துல தான் வந்தது. ஆனால் பிஜேபி தான் ஆட்சி பிடிச்சது. ரெண்டாயிரத்தி பதினேழுல மணிப்பூர் காங்கிரஸ் இருபத்தி எட்டு, பிஜேபி இருபத்தொன்னு, ஆனால் பிஜேபி தான் அந்த இடத்துல ரூல் பண்ணுச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுல கோவால காங்கிரஸ் பதினேழு, பிஜேபி வெறும் பன்னெண்டு தான், இருந்தாலும் பிஜேபியோட கூட்டணி தான் அங்கே வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு பீகார்ல லாலு பிரசாத் எண்பது இடம், நிதிஷ் எழுபத்தி ஒன்னு, பாஜக வெறும் ஐம்பத்தி மூணு இடம் தான். அப்படி இருந்தாலும் என்ன பண்ணாங்க, பிஜேபியுடைய கூட்டணி ஆட்சி தான் வந்து பீகார்லயே அமைஞ்சது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மேகாலயால இருபத்தி ஓரு இடம் காங்கிரஸ் பிடிச்சாங்க, தேசிய மக்கள் கட்சி பத்தொன்பது, பாஜகவுக்கு ரெண்டே ரெண்டு இடம் தான். தேசிய மக்கள் கட்சி கூட்டணிக்குள்ள இழுத்து திருப்பி அவங்க தான் வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சிக்கிம், சிக்கிம்ல ஒரே ஒரு இடத்துல கூட பிஜேபி வரல.
வரல.
அப்போ அங்க இருந்தக்கூடிய சிக்கிமுடைய ஜனநாயக முன்னணின்ற ஒரு கட்சியே பத்து எம்எல்ஏ இவங்க ரேட் பேசி வாங்கிட்டாங்க. ஒரு அதாவது எம்எல்ஏ வாங்கினது இருக்கட்டும், ஒரு கட்சியை வாங்கிட்டாங்க, ஒரு இடம் கூட இவங்க ஜெயிக்கல.
ஒரு கட்சியவே.
அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கர்நாடகாவில் என்ன நடந்ததுன்னு பார்த்தோம். மதசார்பற்ற ஜனதா தலைவர் குமாரசாமியை வந்து இவங்க அடியோட காலி பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல மத்திய பிரதேசல காங்கிரஸ் நூத்தி பதினாலு இடம், பிஜேபி நூத்தி ஒன்பது இடம் தான் ஜெயிச்சிருந்தாங்க. சிந்தியாவை காங்கிரஸ்ல இருந்து வெளியில எடுத்து கட்சியில வந்து சவுகானை கொண்டு வந்து முதலமைச்சராக கொண்டு வந்து அமைச்சிட்டாங்க.
ஆமா,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல புதுச்சேரியில என்ன நடந்ததுன்னு பார்த்தோம். ஆட்சி முடியறதுக்கு ரெண்டு மாசம் இருக்கும்போது அங்க ஒரு ஒரு அரசியல் குழப்பத்தை உருவாக்கி அங்கேயும் ஆட்சியை கவுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து காஷ்மீர்ல வந்து காஷ்மீர் மாநிலத்தை ரெண்டா பிரிச்சு ரெண்டு யூனியன் பிரதேசமா மாக்கி அங்கேயும் வந்து பிஜேபியுடைய ரூலிங் ஸ்டேட்டா யூனியன் டெரிட்டரிஸா அதை மாத்திட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டுல அதிமுக. இப்ப ஆந்திரால என்ன நடக்குது? ஆந்திராலையும் வந்து பவன் கல்யாணம் உருவாக்கி அங்க இருக்கிற வந்து நாயுடு வந்து இவங்க காலி பண்ணக்கூடிய வேலையை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த டேட்டா நம்மளுக்கு என்ன சொல்ல வருதுன்னா, பிஜேபியுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, நம்பர் ஒன்னு அவங்க டார்கெட் பண்ண மாட்டாங்க, நம்பர் டூவை தான் டார்கெட் பண்ணி அடிச்சுட்டு தான் வருவாங்க. அதனால தான் வந்து ஏடிஎம்கே உடைய அபிஷியல் பொலிட்டிக்கல் அட்வைசரா இருக்கக்கூடிய குருமூர்த்தி என்ன சொல்றாரு, எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் எங்க டார்கெட் இல்லைன்றாரு. நயினாரும் அதை தான் சொல்றாரு. அப்போ இவங்களோட டார்கெட் என்னன்னா, இவங்களோட டார்கெட் வந்து பி ஏடிஎம்கே தான். ஏடிஎம்கே உடைய ஓட் பேங்க் தான் இவங்களுடைய டார்கெட்.
மேற்கு வங்காளத்தை போல வந்து எப்படி இடதுசாரிகளை உச்சரித்து பாஜக இரண்டு இடத்துக்கு வந்துச்சோ அதே போல இங்கே ஒரு நிலைமை ஏற்படுது.
அதே தான், அதே அதுதான் இவங்களுடைய ஃபோக்கஸ்டாக இவங்க டார்கெட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. பிஜே ஏடிஎம்கே இவங்க காலி பண்ணாதான் நம்பர் டூ பொசிஷனுக்கு நம்ம வர முடியும். இப்போ எடப்பாடியும் அமித்ஷாவும் ஏதோ ஒரு இடத்துல வந்து முரண்படுறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், உடன்படாமல் இருக்கிறாங்க. அது எந்த பாயிண்ட்னா வந்து கூட்டணி ஆட்சின்னு அவர் சொல்றாரு. இவர் கூட்டணி ஆட்சியில் பிஜே ஏடிஎம்கே வந்து அதிகமான இடங்களை நாங்கள் போட்டியிட்டு நாங்கள் தான் ஆட்சி அமைப்புன்றாங்க. இப்போ கூட்டணி ஆட்சின்ற ஒரு விஷயத்தை முடிவு பண்ணக்கூடியது எது? Election result. அப்போ எலெக்ஷன் ரிசல்ட்டை முடிவு பண்ணக்கூடியது எது? மக்கள் கிடையாது, இவிஎம் மிஷினும் எலெக்ஷன் கமிஷனும். நான் இங்கே இருக்கக்கூடிய இவிஎம் மிஷினும் எலெக்ஷன் கமிஷனையும் நான் பயன்படுத்தி நான் ஆல்ரெடி தமிழ்நாட்டு மக்களை நான் பதினெட்டு சதவீத வாக்கு வங்கி வச்சுன்னு இருக்கிறேன்னு நம்ப வச்சுட்டேன். நீ ஒரு இருபத்தோரு சதவீதம் வச்சுட்டு இருக்கிற, எனக்கு வந்து ஒரு நூறு சீட்டு கொடு. அந்த நூறு சீட்டில் நான் கம்ஃபர்டபுளாக நானும் என்னோட கூட்டணியும், பிஜேபிக்குள்ள ஒரு கூட்டணி இருக்கு, பிஜேபி வந்து ஒரு அறுபது இடங்கள்லையும் ஒரு நாற்பது இடங்கள்லையும் பிஜேபி நம்பி இருக்கக்கூடிய கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சி சோன் சோன் கட்சிக்குள்ள அவங்க ஒரு நூறு இடம் டார்கெட் பண்றாங்க.
ஆமா,
ஸோ இவிஎம் மிஷினோடையும் எலெக்ஷன் கமிஷனோடைய ஆதரவோடையும் இவங்க ஒரு அறுபது இடத்துல ஜெயிச்சிட்டாங்கன்னா இப்போ செகண்ட் இடத்துக்கு இவங்க வந்துருவாங்க.
ஏன்னா தமிழ்நாட்டுக்கு எஸ்ஐஆர் வருதுன்னு சொல்லியிருக்காங்க.
ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, எடப்பாடியை தள்ளிட்டு அதுக்கப்புறமா டிஎம்கே வெர்சஸ் பிஜேபி அப்படின்ற ஒரு பொலிட்டிக்கல் கிளைமேட்டை தமிழ்நாட்டில் உருவாக்கணுன்றது தான் அவங்களுடைய தொலைநோக்கு பார்வை. இந்த இந்த மைண்ட் செட்டில் தான் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஏடிஎம்கே வந்து இந்த இடத்துல வந்து எடப்பாடியார் வந்து ஒரு மிக கரிஷ்மாட்டிக் லீடராக உருவாயிடக்கூடாது அப்படின்றதுனால தொடர்ந்து அவரை டம்மி பண்றது, அவரை டம்மி பண்ணிக்கிட்டே இருக்குது. அதாவது குரு ஆடிட்டர் குருமூர்த்தி கூட சொன்னார்ல, அவங்க எல்லாம் ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய அவங்க லீடரை பார்த்து யாருமே இப்படி சொல்லாத ஒரு வார்த்தை இம்பார்ட்டன்ட் அப்படின்னாரு. இம்பார்ட்டன்ட்னா ரொம்ப ரொம்ப வந்து அருவருக்க அருவருக்கத்தக்க ஒரு வார்த்தை.
வல்கரான ஒரு பொதுவெளியில பயன்படுத்த முடியாத சொல்லுதான்.
ஆமா, அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. நான் தான் வந்து ஓபிஎஸ் போயிட்டு தர்ம யுத்தமே இருக்கு சொன்னேன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் எங்கிருந்து வருது? பிஜேபியுடைய ஆளுக்கிட்ட தான் இவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது. இவங்க இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கீழ்ப்படிஞ்சே பழக்கப்பட்டவங்க. இவங்களா ஒரு முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு இவங்களை வந்து அந்த அம்மையார் இவங்களை யாரையுமே வளர்த்தெடுக்கல. இவங்க அப்படி முடிவெடுத்தாங்கன்னா அந்த கட்சியில இருக்க முடியாது, வெளியில வந்துருவாங்க. ஸோ அப்போ இதுதான். இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து கூப்பிட்டு சந்திக்கிறது யார்? இப்போ செங்கோட்டையனை கூப்பிட்டு சந்திச்சாருன்னா கூட கூட்டணி அமைவதற்கு முன்பாக சந்திச்சாங்க, நிர்மலா சீதாராமன்லாம் போய் பார்த்தாரு, ஓகே. சார் அதுக்கப்புறமா எடப்பாடி தலைமையில தான் கூட்டணின்னு முடிவாகி போச்சு. நீ திருப்பியும் கூப்பிட்டு நீங்க அவரை கூப்பிட்டு சந்திக்கிறீங்கன்னா அப்போ அந்த கூட்டணி கட்சியுடைய தலைமையை நீங்க கொஸ்டின் பண்றதா தானே அர்த்தம்.
ஆமா,
அப்ப நீங்க ஏற்கலன்னு தானே அர்த்தம். அதெல்லாம் விடுங்க, ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நீங்க சொன்னது போல நம்ம ஜெயலட்சுமின்னு நினைக்கிறேன், ஜெயலலிதாவுடைய நான் மகள்னு சொல்லிட்டு போயிட்டு உள்துறை அமைச்சரை போயிட்டு பார்த்துட்டு வராங்க. ஸோ அதை இப்போ வரைக்கும் வந்து அவங்க மறுக்கல.
குண்டா செவப்பா தமிழ் திக்கி திக்கி பேசுனா ஜெயலலிதா பொண்ணுன்னு ஒத்துக்கிறாங்க டெல்லியில.
இல்ல
சத்தியமா இது அஞ்சாவது பேரும் ஆறாவது பேரும் அந்த அம்மா.
இல்ல இப்போ என்ன கேட்குறேன்னா, எடப்பாடி போனார்ல, என்னங்க எங்க கட்சியுடைய தலைவியே நீங்க அது அவங்களுடைய பர்சனல் லைஃபை கொஸ்டின் பண்றதுங்க அது. இப்போ அமித்ஷா கூப்பிட்டு சந்திக்கிறாருன்னா அந்த அம்மாவுடைய வந்து பர்சனல் லைஃபை வந்து நீங்க கேரக்டரை கொஸ்டின் பண்றது, பர்சனல் லைஃபை கொஸ்டின் பண்றது, செல்வி ஜெயலலிதான்றதே வந்து கேள்விக்குறியாக்கப்படுது. அவங்களை கூப்பிட்டு நீ சந்திக்கிறீங்கன்னா அப்போ நீங்க எப்படிங்க எங்க எங்க தலைமையில கூட்டணின்றீங்க, என்னதான் வந்து லீடர்னு சொல்றீங்க, இப்படி என்னோட முரண்படுறவங்க கூப்பிட்டு நீங்க சந்திக்கிறீங்க, அதை விட ஒரு படி மேலே போயிட்டு எங்க கட்சியுடைய நாங்க இதய தெய்வமா வணங்கக்கூடிய எங்களுடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய மகள்னு ஒருத்தவங்க வராங்க, அவங்களுக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? பேசணுமா இல்லையா? வாய் திறக்கணுமா இல்லையா? அப்ப இவங்க ஏன் எதுக்காக இந்த மாதிரி அடிமையா இருக்கிறாங்கன்னா, அடிமைப்பட்டு பழக்கப்பட்டது தான் இவங்களுடைய கேரக்டர். ஏடிஎம்கே உடைய அவங்களுடைய ரெண்டாம் கட்ட தலைவர்களுடைய குணமே என்னன்னா, அவங்களுக்கு எதுவுமே முடிவெடுக்க தெரியாது. இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணணும். இன்ஸ்ட்ரக்ஷன் வர்றது நின்று போச்சு. ஸோ அதனால வேற எங்கேருந்தோ இவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது, அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை இவங்க கிராப் பண்ணிக்கிறாங்க.
இல்லை, நமக்கு தெரிஞ்சு இந்த இந்த கட்சியே ரெய்டுக்கு பயந்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் அதிமுக. அதுக்கு பிறகு அண்ணா அனைத்து இந்திய அதிமுகவாக மாறுச்சு. அந்த இதில் வந்து பயப்படாமல், அதாவது ரெய்டுக்கு பயப்படாமல் ஆட்சி நடத்தியது ஜெயலலிதா மட்டும்தாங்கிற மாதிரி தான் தெரியுது. அது
நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுலேயே வந்து ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. இவங்க வந்து அது வந்து அவங்களுடைய கட்சி பேர்லேயே வெளிப்பட்டுரும். இவர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு வைப்பார். திராவிடம்ன்றதே வந்து இந்திய தேசியத்திற்கு எதிரானது தான்.
ம்
அப்போ அந்த கான்செப்டே வந்து இவங்க பேர்லேயே என்ன பண்ணுவாங்கன்னா, ஆமாம், அது போக அது எமர்ஜென்சிக்கு பயந்துக்கிட்டு அந்த பேரை வச்சாங்க.
டைல்யூட் பண்ணுற மாதிரி
அது அது ஒரு தனி செப்பரேட் கதை. எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த கட்சி நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அதில் ஒரு கேரக்டர் இருக்காது. ஏன் விஜயகாந்த் அவர்கள் கூட தேசிய திராவிட முற்ப முன்னேற்ற கழகம்னு வைக்கிறாருல, தேசியத்துக்கு எதிரானது தான் திராவிடமே. அப்போ அதையும் உள்வாங்கிக்கிறது. இப்போ விஜய் கூட தமிழக வெற்றி கழகம், ஏன் தமிழ்நாடு வெற்றி கழகம்னு வச்சான்னா வந்து குறைஞ்சாப்பட போகிறாங்க. அப்போ தமிழகத்துக்கும் தமிழ்நாடுன்றதுக்கும் எவ்வளோ பெரிய ஒரு டேர்ம் இருக்குல்ல.
ஒரு பொலிட்டிக்கல் டேர்ம் இருக்கு இல்லையா?
அப்போ இந்த கிளாரிட்டி வந்து இந்த ஆக்டர்ஸ்க்கு கிடையாது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து நசி ரசிகர்களால் வந்து போர்ட்ரேட் பண்ணப்பட்ட தலைவர்கள், கேடர்ஸால வந்து உருவான ஒரு பார்ட்டி கிடையாது. அவங்களுக்கு கிராஸ் ரூட் லெவலில் ஒரு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தை உள்வாங்கி இவங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த வழியில வந்தவங்க இப்படி தான் இருப்பாங்க. இப்போ அதிமுகன்றதுடைய பெரிய பிரச்சனையே என்னன்னா அதிமுகவுடைய தொண்டர்கள் தான். பிஜேபி கிட்ட டோட்டலாக அவங்க வந்து சிக்கிட்டாங்க. அந்த வலைக்குள்ள இருந்து அவங்களால வெளியே வரவே முடியல. வெளியில இதுல ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, அதிமுகவை யார் வழி நடத்துறாங்களோ அவங்களும் பிஜேபிக்கு விசுவாசிகளா இருக்கிறாங்க. அதிமுகவை மீட்க போறேன்னு ஒரு மீட்பு குழு உருவாயிருக்குல்ல, அது அதை விட போயிட்டு விசுவாசத்தை காட்டுது. நீ என்னடா காட்டுற விசுவாசம், நான் காட்டுறேன் பேர் விசுவாசம் அப்படின்னு அவங்க அது ஒருபடி மேலே போயிட்டு அவங்க விசுவாசத்தை காட்டுறாங்க. இப்போ டோட்டலாகவே வந்து அந்த அம்மா உயிரோடு இருக்கும்போது சொன்ன வார்த்தை, எனக்கு பிறகு இந்த இந்த இயக்கம் வந்து நூறு ஆண்டுக்கு இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அது அமித்ஷா கையில தான் இருக்குன்றது தான் எடப்பாடி பழனிசாமியும் அவங்களுடைய ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுடைய பாலிடிக்ஸுடைய அந்த கட்ஸே எங்கே இருக்குன்னா, அந்த கேரக்டரே எதுன்னா, இந்திய தேசியத்தை எதிர்க்கணும், மொழி உரிமையை பேசணும், மாநில சுயாட்சியை பேசணும். இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இங்க வந்து சீட்ல இருந்து இறக்குனது தான் ஒன்றிய கவர்மெண்ட் தேசிய கட்சிகளை. இப்ப வரைக்கும் யாராலுமே ஏற முடியல. ஏன் ஈவன் வந்து பவர் ஷேரிங்கே வர முடியல அவங்களால. கூட்டணி ஆட்சியே வரல. ஆட்சியிலேருந்து இறக்குனது ஒரு பக்கம் இருக்கட்டும், கூட்டணி ஆட்சி சிஸ்டத்துக்குள்ள கூட அவங்களால வர முடியல.
இல்லை, கலைஞரே அதை முயற்சி செய்து பார்த்தார். அப்போ அது கூட வந்து தோல்வியில் முடியும் தான் அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டார் தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை.
ஆமா, தமிழ்நாட்டு மக்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து இது வந்து பொலிட்டிக்கலி வந்து ரொம்ப விழிப்புணர்வு பெற்ற ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அப்போ இவங்களுடைய இவங்களை வந்து இவங்களே எக்ஸ்போஸ் ஆயிடுறாங்க. நாங்கள் யாருடைய ஆட்கள், எங்களுடைய வாய்ஸ் யாரு அப்படின்றத இவங்களே எக்ஸ்போஸ் ஆயிடுறாங்க. அதுதான் இப்போ அம்பலப்பட்டிருக்கிறார். அவர் போறாரு, சொல்றாரு, எந்த நான் கிடைக்கிற கார்ல வந்து போறதுன்னா ஒரு குற்றமானு கேட்கிறாரு. அது எப்படி இவருக்கு மட்டும் காஸ்ட்லி கார் கிடைக்கும்?
ரோட்ல இருந்து லிப்டா கேட்கிறாரு, கிடைச்ச வண்டியில ஏறி போறது.
ஷிஃப்ட் ஷிஃப்ட்டுக்கு அவரு ஷேர் ஆட்டோவை கை போட்டு போவாங்க பார்த்தீங்களா?
அதான்
இப்போ ஒரு தலைவர் நிற்கிறாரு, எளிமையான லீடரா இருக்கிறாரு, டக்குன்னு வண்டி கிடைக்கல, கை போட்டு ஒரு ஆட்டோல கை போட்டு போவாங்க, டூ வீலர்ல கை போட்டு போவாங்க. இவருக்கு மட்டும் எப்படி வந்து ரொம்ப காஸ்ட்லியான காரா வருது?
பென்ட்லி கார் கிடைக்குது.
அது அதான் இங்கே பிரச்சனையா இருக்குது. அப்போ இவருக்கு கூட போனவர் யாரு? அந்த தொழிலதிபர் யாரு? அவர் இப்போ நீங்கள் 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 இவ்வளோ நேர்மையான ஒரு இது, நீங்கள் ஒரு எதிர்கட்சி தலைவருங்க. நீங்கள் எதிர்கட்சி தலைவர்னா ஒய் பிரிவு பாதுகாப்பில் இருக்கக்கூடியவர். நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் வந்து நீங்கள் மீடியாவால் மானிட்டர்டு ஒரு லீடர். எதிர்கட்சி தலைவர்னா யாரெல்லாம் திமுகவுக்கு வாக்களிக்கலையோ அவங்கள எல்லாருடைய பிரதிநிதி தான் நீங்கள். திமுகவுக்கு வாக்களிக்காத கூட்டம் ஒரு கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டத்துடைய பிரதிநிதி நீங்கள். நீங்கள் எவ்வளோ ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். அப்போது நீங்கள் போறீங்க சொல்லாமல் கொள்ளாமல் இவங்கள என்ன விஷயம் தெரியுங்களா, இவங்களை எதுக்கு கூப்பிடுறாங்கன்னு இவங்களுக்கே தெரியாது. இவங்க ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா அங்கே நடக்கிறது வேற ஒன்றா இருக்கு. இப்போ நம்ம இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் போறாரு, நான் இந்த நோக்கத்துக்காக டெல்லிக்கு போறேன், இந்த நோக்கத்துக்காக லண்டன் போறேன், ஒரு பிரஸ் மீட், திருப்பி ரிட்டர்ன் வராரு, இதெல்லாம் வந்து பேசிட்டு வந்திருக்கிறோம்.
இல்லை, அங் அங்கேருந்தே பேட்டி கொடுக்குறாரு, அங்கேருந்தே வீடியோ போடுறாரு.
ஆமா, இதுதானங்க ஒரு ஒரு லீடருக்கு ஒரு ஆளுமை.
தன்னை தன்னை பற்றியான செய்திகள் வந்து தொடர்ந்து அவரே வெளியிட்டுட்டே இருக்காரு. இவரை பார்த்தேன், இவரை பார்த்தேன், இங்கே போனேன்.
ஏன்? ஆமா, அது ஏன் அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப் கிடையாது. நீங்க பொல் பாலிடிக்ஸ்க்கு வந்துட்டாலே நீங்க பர்சனல் லைஃப்பை துரத்துட்டு தான் வந்திருக்கீங்க. அப்போ நீங்க வந்து ஒரு பப்ளிக் ஃபிகர், யாருடைய பப்ளிக் ஃபிகர்? இங்க இருக்கக்கூடிய ரெப்ரச பப்ளிக்குடைய ரெப்ரசன்டேட்டிவ் நீங்க. அப்போ இந்த நோக்கத்துக்காக தான் நான் போறேன் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க எதுக்கு கூப்பிடுறாங்கன்னே தெரியாது. நீ வா, வந்துட்டா போய் தான் ஆகணும். அங்க போய் பேசுனதுக்கு அப்புறமா நீ என்ன சொல்லணும், ரீசன் சொல்லணும், மீடியா கேட்கறாங்க, என்ன பதில் சொல்றது, அந்த ஸ்கிரிப்டை இவங்க தான் எழுதி கொடுப்பாங்க. நான் போ முத்துராமலிங்க தேவர் இதை சொல்லிட்டு போ, போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஹரித்வார் போறனாரு, ராமரை பார்க்க போறேன்னு போனாரு, அப்புறம் அமித்ஷா போயிட்டு கும்பிட்டு வந்திருக்கிறார். ஸோ பிஜேபி டோட்டலாக ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட சரண்டர் ஆயிடுச்சு.
கடவுளையே ஏமாத்தி அமித்ஷா பாட்டு வந்திருக்காங்க.
ஆமாம், ஸோ டோட்டலி ஒரு சரண்டர்டு ஒரு சரண்டரான ஒரு மூமெண்ட்டாக தான் இது இருக்குது. இது வந்து இது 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 குறித்து ஏடிஎம்கே உடைய லீடர்ஸ்க்கு வருத்தம் இருக்குதோ இல்லையோ, கூட்டணி இப்போ நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் ஏன் திமுக இருக்கிறவங்களுக்கே வந்து ஏடிஎம்கேன்ற ஒரு பார்ட்டி இங்கே இருக்கணுன்றதாங்க விருப்பம். இங்கே ஒரு பைப்போல் பாலிடிக்ஸ் இருந்தால் தான் இங்கே திராவிட ஐடியாலஜி நம்மளால இங்கே காப்பாற்ற முடியும்.
ஆமா,
அவங்க கிட்ட நம்மளுக்கு ஏகப்பட்ட மாற்று கருத்து இருக்கலாம். ஆனால் இங்கே இங்கே த இந்த அளவுக்கு தமிழ்நாடு வந்து ஒரு முற்போக்கு மாநிலமாக வளர்ந்துருக்குது. எல்லாருமே கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கீழே போராடிட்டு இருக்கும்போது நம்ம வந்து ஃபிஃப்டியை தாண்டி போகிறோம். எல்லா பர் கேபிட்டல் இன்கம்ல நம்ம டெவலப் ஆயிருக்கிறோம், எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட்ல நம்ம டெவலப் ஆயிருக்கோம், சஸ்டைனபிள் growth அதுதான் இங்க ரொம்ப முக்கியமானது தமிழ்நாடோட வளர்ச்சின்றது.
அதான்.
இப்போ ஒரு பெரிய பேட்டர்னா இருக்கு தமிழ்நாடு. இது எப்படி சாத்தியப்பட்டதுன்னா அறுபத்தி ஏழுல தேசிய கட்சிகளை நம்ம பவர்ல இருந்து தூக்கி போட்டது, பவர் ஷேரிங் அவங்க கூட போவாதது, இதுதான் வந்து நம்மளை வந்து தூக்கி மேலே உட்கார வச்சு. ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஜனநாயக அமைப்புகளுக்குமே இங்கே அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் பிஜேபி போன்ற கட்சிகள் வந்து ஃபேசிஸ்ட் மூவ்மெண்ட் எங்களால் வந்து இங்கே வந்து ஆட்சியை பிடிக்க முடியாது, பண்ண முடியாது. நீங்கள் லாஸ்ட் எலெக்ஷன் நீங்கள் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜெயிச்ச இடங்களை நீங்கள் வந்து அறுபது இடங்கள் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்கன்னா திமுகக்கும் ஏடிஎம்கேக்கும் நெக் டு நெக் ஃபைட் நடந்த கிட்டத்தட்ட ஒரு இருபது தொகுதியில் இருபத்தஞ்சு தொகுதி ஒரு அஞ்சாயிரம் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டு டிஃப்ரெண்ட் இருக்கக்கூடிய தொகுதிகளை எடுத்து ஒப்புகை சீட்டு நீங்கள் என்னங்கன்னா தெரிஞ்சு போடும் அதிமுக வந்து அவுட்டுன்றது. இப்போ வரக்கூடிய எலெக்ஷனில் ஆல்ரெடி வந்து பிஜேபி ரொம்ப கிளவராக ப்ளே பண்ணுறான். எனக்கே தமிழ்நாட்டில் ஓட் பேங்கே இல்லை, மூணுக்கு கீழே மூணுக்கு கீழே மூணுக்கு கீழே நம்ம அவங்களை கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம். மூணுக்கு கீழே கிடையாது, பதினெட்டுன்றதை வந்து ஓரளவுக்கு நம்ப வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த பதினெட்டை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ திருப்பி என்ஹான்ஸ் பண்ணி இப்போ ஏடிஎம்கேவை பதினெட்டுக்கு கொண்டு வரணும், இவங்க இருபத்தி ரெண்டுக்கு போகணும். நம்பர் டூவை இவங்க பொசிஷன் பண்ணிக்க ட்ரை பண்ணுறாங்க. இப்போவாச்சு வந்து அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து அந்த விழிப்படைஞ்சு அவங்க தலைவர்களை திருத்தணும். தலைவர்கள் திருந்த மாட்டாங்க, அந்த கட்சியுடைய தொண்டர்கள் தான் திருத்தணும். இல்லைன்னா அதிமுகன்ற ஒரு மூமெண்ட் தமிழ்நாட்டில் இருக்காது.